ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புத்தாண்டு பிறக்கப் போகிறது. கிரகங்களின் மாற்றங்களினால் சில ராசிகள் அதிர்ஷ்டங்களை பெற உள்ளன. புத்தாண்டின் தொடக்கத்தில் சனி மற்றும் சுக்கிரன் சேர்க்கையால் மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட உள்ளது. அந்த வகையில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப் போகிறது என்று இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். புத்தாண்டில் புது புது மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதுதான் அனைவரது எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். வரும் ஆண்டு புதுமை தரும் ஆண்டாக அமையுமா என்ற எதிர்பார்ப்பு அனைவருக்கும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டின் தொடக்கத்தில் சனி மற்றும் சுக்கிரன் கிரகம் கும்பராசியில் சேர்ந்து சந்திக்க உள்ளனர். சுக்கிரனும் சனியும் சேர்வதால் கேந்திர யோகத்தால் குபேர யோகத்தை சில ராசிக்காரர்கள் பெற உள்ளனர். அந்த வகையில் இந்த புத்தாண்டில் தொழில், வியாபாரம், கல்வி, நிதிநிலை போன்றவற்றில் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். முதலில் ரிஷபம். ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அற்புதமான பலன்களை தர உள்ளது. ஆன்மீகம், வழிபாடு தொடர்பான விஷயங்களில் ஈடுபடும் ஆர்வம் ஏற்படும். ஆன்மீக யாத்திரை, சுற்றுலா உள்ளிட்ட பயணங்களுக்கு செல்ல திட்டமிடுவீர்கள். உங்கள் வாழ்வில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் விஷயங்களில் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் பெறும். பொருளாதார சூழ்நிலை மேம்படும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்வதன் மூலம் நல்ல பல அனுபவங்களை பெறும் வாய்ப்புள்ளது. பணவரவு சூப்பராக இருக்கும். செல்வம் சேர்ப்பதில் கவனம் செலுத்துவீர்கள். உடல்நலனில் ஏற்பட்டு வந்த பல்வேறு பாதிப்புகள் நீங்கும். இதுவரை தடைபட்டு வந்த அனைத்து காரியங்களையும் செய்து முடித்து அதில் வெற்றியும் காண்பீர்கள். அடுத்ததா கன்னி. கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும் ஆண்டாக அமையும். தடைபட்டு வந்த முடங்கி கிடந்த அனைத்து வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். நீங்கள் கொடுத்து வராமல் இருந்த பணங்கள் உங்களை தேடி வரும். பணவரவு உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் நல்ல பலன்களை தரும். லாட்டரி, பங்குச்சந்தை உள்ளிட்டவை மூலம் பெரிய அளவில் லாபம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு சனியின் அருள் உள்ளதால் தொட்ட காரியங்கள் துலங்கும். அனைத்து துறைகளிலும் சிறப்பான வெற்றியை காண்பீர்கள். உங்களுடைய நிதி நிலையில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு மற்றும் மகிழ்ச்சி பெருகும். உடல்நல பாதிப்புகள் அனைத்தும் தீரும். மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்கும். அடுத்ததான் துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு மகத்தான மாற்றங்களை தரவுள்ளது. பல்வேறு நற்பலன்கள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குடும்ப உறவுகளுடன் நல்ல ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அடைய நினைக்கும் அனைத்து இலக்குகளையும் அடையும் யோகம் உள்ளது. வேலை காரணமாக வெளியூர் வெளிநாடு செல்லும் பயணங்கள் வெற்றியை தரும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார சூழல் மேம்படும். பணவரவு அதிகரிக்கும். உடல்நலில் கவனம் செலுத்துவது நல்லது.